மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, ஐந்து கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சி தலைவர் என்பார், பொன்மான செம்மல் என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளிக் கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னன் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்.
எவ்வளவு பெரிய பாக்கியம் அவருக்கு. நம்முடைய புரட்சி தலைவரோர் அவர்களோட ஸ்டண்ட் சீன்ல கப்பல்ல நடிச்சிருக்கிறார். ஒரு ஸ்டண்ட் ஆக்டர் இன்றைக்கு இருந்து நம்முடைய பேசுகிறார் என்று சொன்னால் அது நமக்கு எவ்வளவு பெரிய பேரு. அப்படிப்பட்ட நிலையிலே இங்கே அன்புள்ள அண்ணன் டி எஸ் ராஜா அவர்கள் வந்திருக்கிறார். அவர் இங்கே தன் நினைவுகளை சுருக்கமாக இங்கே பகிர்ந்து கொள்கிறார்.
என்னுடைய இதய தெய்வம் அருமை அண்ணன் எம்ஜிஆர் புரட்சி நடிகருடைய இந்த ஆயிரத்தில் ஒருவன் விழா வெற்றி விழா நூற்றி எழுபத்தைந்தாவது நாளை தாண்டி நூற்றி தொண்ணூறாவது நாளை ஓடிக்கொண்டிருக்கிறது என்று சொன்னார்கள். இது வெள்ளி விழாவை தாண்டி பொன் விழாவை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. ஆகவே அந்த விழாவை நடத்துகின்ற என் என் அருமை அண்ணன் எம் சி சக்கரபாணி அண்ணனுடைய மகன் பிரதீப் அவர்களுக்கும் பி எஸ் ராஜு அவர்களுக்கும் இந்த விழாவை உரிமை குரல் நடத்து ஒரு விழா நடத்துவதென்றால் எவ்வளவு சிரமம் என்பது எனக்கு தான் தெரியும். இங்கே ஒரு இளைஞன் பேசினான் முதலாவதாக. அந்த இளைஞன் ஏறத்தாழ அரை மணி நேரம் எடுத்துக்கொண்டார். ஆகவே அந்த இளைஞனை போல அவருடைய தம்பி, நானும் தம்பி தான், எண்பத்தி ரெண்டு வயசாகுது, நானும் நேரம் எடுத்துக்கொள்ள மாட்டேன். அவரை ரொம்ப அதிகமாக பேசுறதுனால நான் கொஞ்சமாக சுருக்கமாக முடிச்சுக்கிறேன். ஏன்னா இந்த இந்த அது இந்த பெருசுகள்லாம் இப்படி தான் விட்டாங்க, இது பாட்டுக்கு டைம் எடுத்துக்குன்னு சொல்லிடுவாங்க. அதனால் அதை விட்டுறேன். ஏன்னா இது வந்து புரட்சி நடிகருடைய விழா. புரட்சி நடிகர் என்றால் சாதாரணமல்ல. உலகத்தின் எரால் பிளைன், தென்னாட்டு எரால் பிளைன் என்று பெயர் பெற்ற புரட்சி நடிகர்.
அவர் புரட்சி நடிகர் உலக நாயகனாக இருந்தார் அன்று. இன்று உலகநாயகன் கமலஹாசன். இருந்தாலும் அன்றைய உலகநாயகன் என் அண்ணன் எம்ஜிஆர் அண்ணன் தான். சினிமாவில் சரித்திரம் படைத்தவர்கள் ஏராளம் உண்டு. ஆனால் ஸ்டண்ட்டு கலையை பொறுத்தவரையில் நான் சுருக்கமாக சொல்லுகிறேன். இருந்தாலும் ஸ்டண்டை மட்டும் சொல்லிவிட்டு போய்விட்டானே என்று திட்டக்கூடாது. அண்ணன் சண்முக அண்ணனை ரெண்டு வார்த்தை சொல்லிக்கிறேன். உங்களோடு பழகி வந்தான் நான். செங்கர் அந்த கன்னித்தீவின் அரசராக இருந்த ராமதாசுடைய படைத்தலைவனாக கமாண்டர் சீஃபாக இருந்தவன். என் பேர் டி எஸ் ராஜா. நான் அவருக்கு கமாண்டராக இருந்து துப்பாக்கியை போடனா போடுறது, ஓடினா ஓடுறது, சவுக்கு எடுத்துட்டு அடிக்கிறது எல்லாம் நான் தான். ஆக அண்ணனோட பழகுனா பேசுனா தெரியும். ஏறத்தாழ பார்த்து ரொம்ப வருஷம் ஆகிப்போச்சு. அப்போ ஷூட்டிங் அப்போ பார்த்தது, அப்புறம் விழாவில் பார்த்தது, அவ்வளோதான். நாங்கள் கார்வாருக்கு ஷூட்டிங் போய் ஒரு மாதம் பட்ட பாடு இருக்கே சொல்ல முடியாது, ரொம்ப கஷ்டம். ஐயோயோ, அந்த கஷ்டத்தை சொன்னால் அதுக்கு பத்தாதான், நாள் பத்தாதான்னு சொன்ன மாதிரி அது விட்டுடுவோம். ஏன்னா ஸ்டண்ட்டுனாலே கஷ்டம்தான். இருந்தாலும் அண்ணனும் கஷ்டப்பட்டார், ரொம்ப கஷ்டப்பட்டார். அந்த கப்பலில் ரெண்டு மூணு கப்பலில் நாங்கள் எடுத்துகிட்டு போய் எக்யூப்மெண்ட்ஸுக்கு ஒன்று, அவங்க அடிமைகளுக்கு ஒன்று, நாங்கள் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு இப்படி போகும்போது காற்று வந்து மாட்டிக்கிட்டு முழிச்சிருக்கிறோம். உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு பணையை வச்சு நடித்த காலங்களும் உண்டு. அதெல்லாம் விட எனக்கு இங்கே பாராட்ட ரொம்ப ஆசைப்படுற ஒரே ஒரு நபர் யாருன்னா மிஸ்டர் சொக்கலிங்கம். இந்த படத்தை டிஜிட்டலாக எடுத்து ரிலீஸ் பண்ணி நூற்றி எழுபத்தைந்து நாள் ஓட்டுறதுன்னா இந்த காலம் ரொம்ப கஷ்டம். அதை அவர் செஞ்சு காமிச்சிருக்காரு. இங்கே மக்கள் கூட்டம் வந்தவங்க ரொம்ப பேர் வீட்டுக்கு போகிறாங்க. இந்த கூட்டத்தை விட வீட்டில் போய் சாப்பிட்றது ஒன்றும் பெரிய காரியம் இல்லை. இருந்தாலும் இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த உலக நாயகனை உலகறிய செய்யணும். நீங்கள் ஏன்னா சரித்திரம் படைத்தவர்கள்னு சொன்னேன், அதை விட்டுட்டேன். அண்ணன் எம் கே தியாகராஜ பாகவதர் சரித்திரம் படைச்சாரு. நாடக உலகத்தில் அண்ணன் டி கே சண்முகநாச்சி சரித்திரம் படைச்சாங்க. சினிமா உலகத்தில் அதற்கு அடுத்தாப்புல ஸ்டண்ட்டில் அதை கொஞ்சம் மாற்றி திருப்பி கொண்டாந்தது சின்ன பண்ண சிலம்பாட்டம், உத்தம புத்திரம்லாம் பார்த்தா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்டண்ட்டு கலைக்கு உயிர் கொடுத்தது அண்ணன் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அண்ணன் தான்.
ஸ்டண்ட்டு கலையை நிமிர்த்தி வச்சது அவர் தான். அவர் இல்லைன்னா ஸ்டண்ட்டு கலை ஓகோன்னு வளர்ந்துருக்காது. ஸ்டண்ட்டு கலைக்கு அவ்வளோ பாராட்டுவார். சாதாரண நிகழ்ச்சிகளுக்கு போகும்போது கூட ஸ்டண்ட்டு கலைஞர்களை பாராட்டுவார். என் மருமகன் ஜாக்குவார் தங்கம் கூட அவர் கையால் பரிசு வாங்கியிருக்கிறாப்புல ஸ்டண்ட்டு கலையில் சிலம்பம் சுற்றி ஒரு விழாவில் அவர் பேசும்போது சொல்லுவார். இருந்தாலும் ஏன் சொல்றேன்னா, ஸ்டண்ட்டு கலையை வளர்த்தவர்கள் சிறப்புடையவர்கள். நாடு மாறிக்கிட்டே போகுது, ஸ்டண்ட்டு கலையும் மாறிக்கிட்டு வந்திருக்கு. இப்போ என்னென்னமோ நியூ டெக்னிக்ஸ் எல்லாம் வந்து போச்சு. இப்பத்தி உலகநாயகன் செய்கிறார் பாருங்க, கமலஹாசன் பத்து வேஷங்கள்ல அண்ணன் எம்ஜிஆர் பண்ண மாதிரி நடிகர் திலகம் சிவாஜி அண்ணனும் கட்டபொம்மன்ல ரெக்கார்டு பிரேக் பண்ணிட்டார். ரெக்கார்டு பிரேக்குன்னா அப்படி அப்படி இல்லை, அப்படி ஒரு ரெக்கார்டு பிரேக் பண்ணி மார்லன் பிராண்டை மிஞ்சிட்டார் அந்த அளவுக்கு. அப்படி சரித்திரம் படைத்தார்கள். அண்ணன் எம்ஜிஆர் அண்ணன் ஒரு பக்கம் சரித்திரம் படைச்சாரு, அண்ணன் சிவாஜி அண்ணன் ஒரு பக்கம் சரித்திரம் படைச்சாங்க. இப்போ சரித்திரம் படைச்சிருக்கிற தம்பி கமலஹாசன் உலகநாயகன், அந்த காஸ்டியூம்ஸ் அவருக்கு பொருந்தின மாதிரி உலகத்தில் எவனுக்குமே பொருந்தாது. நிறைய புரட்சி நடிகர்களுக்கு பொருந்த மாதிரி அந்த கையில பிடிச்சிட்டு நின்று அதோ அந்த பறவை போல அந்த பாட்டு ஆரம்பிச்ச உடனே அடிபாம்பான கிளாப்ஸ், அப்படி ஒரு கிளாப்ஸ். அது இந்த டிஜிட்டல்ல பார்க்கும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கு, எவ்வளவு சிறப்பாக இருக்கு. அதே மாதிரி இந்த கட்டபொம்மன் வந்துச்சு, இப்போ இது வந்திருக்கு. இன்னும் அடிமை பெண் பெரிய பெரிய படங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் எடுத்து நீங்கள் டிஜிட்டலில் நீங்கள் கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. இங்கே உள்ள தயாரிப்பாளர்களை கொஞ்சம் பேரை கூட்டு சேர்த்துக்கிட்டு, நான் அப்பவே சொன்னேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் அண்ணன் எம்ஜிஆர் அண்ணன் எம்ஜிஆர் அண்ணனும் சிவாஜி அண்ணனும் ஒரு ஆங்கில படத்தில் நடிக்கணும்னு ஆசைப்படுறேன். அவங்க ரெண்டு பேரும் ஆங்கில படத்தில் நடித்தாங்கன்னா உலகத்தில் இவங்க ரெண்டு பேரையும் பீட் பண்ணுற அளவுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய படமாக அது ஹிட்டாகும். அண்ணன் எம்ஜிஆருடைய புகழை உலகம் எங்கும் பரப்பணும். நடிகர் சங்கத்தின் புலக புகழை உலகமெங்கும் பரப்பணும். இதெல்லாம் நான் என்னுடைய வேண்டுகோள். தமிழ்நாட்டிலிருந்து வந்த படம் இந்த அளவு சாதனை பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு நிலைமையை உருவாக்கி இந்த டிஜிட்டல் முறையை பெரிய பெரிய படங்களுக்கு நீங்கள் செய்து காமிச்சு உலகமெங்கும் பரப்பணும்னு கேட்டுக்கிட்டு, என்னுடைய அருமை ப தம்பிங்களுக்கெல்லாம் பசி எடுத்துட்டாப்புல இருக்கு. சரி, இதோட நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். அண்ணன் புகழ் வாழ்க, அண்ணன் எம்ஜிஆர் புகழ் வாழ்க என கூறிக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது டி.எஸ்.ராஜா அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்கள்.
அவர் ஸ்டண்ட் நடிகரா இருந்தார் என்று பாருங்க. இன்னை வரைக்கும் அந்த மீசையை சிறப்பா வச்சிருக்காரு பாருங்க, கம்பீரமா எடுக்கல. அதுதான், ஏன்னா அவர் கூட இருந்தார். யார் கூட இருந்தார்? வீரம் வரும். புரட்சி தலைவர் முகத்தை பாருங்க, அதை பார்த்தாலே நமக்கு வீரம் வரும். ஏன்னா பத்து வயசுல நான் பயந்துகிட்டு இருக்கும்போது அவர் வீட்டுல வளர்த்துக்கிட்டு இருந்த சிங்கத்தை கையை பிடிச்சு கொண்டு போய் காட்டினார்.
Ponmanachemmal MGR சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை பார்க்க மிஸ் பண்ணாதீங்க.